கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. தேவனுடைய வார்த்தையானது இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாய் இருக்கிறது. எபிரேயர் நான்கு பன்னிரெண்டு. தேவனுடைய வார்த்தையானவர் மாம்சத்தில் வெளிப்பட்டார். அவர் ஆதியில் வார்த்தையாக இருந்தார். இப்பொழுது பரிசுத்த ஆவியானவராக நமக்குள் வாசம் பண்ணுகிறார். மாம்சத்தில் வெளிப்பட்ட வார்த்தையானவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் பிதாக்களிடத்திலிருந்து வந்தவர். தோ தேவன் நம்மோடு என்பது அவர் நாம் நமக்குள் அவர் வாசம் பண்ணுகிறார். இந்த வார்த்தை நித்திய நித்திய காலமாய் நிலைத்திருக்கிறது. அவருக்கு முடிவில்லை. தேவனுடைய வார்த்தை ஜீவனும் வல்லமை உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்தையும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயிருக்கிறது. உங்களை சிருஷ்டித்து கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக சகலமும் நிர்வாணமாயும் வெளியரங்கமுமாயிருக்கிறது. எனவே நீங்கள் அனுதினமும் வேதத்தை வாசித்து தியானித்து உங்களை சீர்படுத்துங்கள். இருபுறமும் கருக்குள்ள அந்த பட்டயம் உங்கள் இருதயத்தை ஆன்மாவால் கிறிஸ்துவுக்குள் உறுதியான சாட்சியாக வாழ முடியும். தேவனுடைய வார்த்தையை வாசிக்கும் போது அந்த வார்த்தை சிந்தையையும் உள்ளான மனிதனின் நோக்கங்களையும் நியாயம் தீர்த்து மனசாட்சியை தொட்டு தேவனுக்காக வாழ செய்கிறது. தேவனுடைய வார்த்தை வல்லமை உள்ளது. அந்த வார்த்தை பிரசங்கிக்கப்படும் போது வல்லமையோடும் அதிகாரத்தோடும் புறப்பட்டு செல்கிறது. அது கேட்கிற ஜனங்களின் இருதயங்களை தொடுவது மட்டுமின்றி வார்த்தையை பிரசங்கிக்கிற ஊழியரின் உள்ளத்தையே உருவாக்குகிறது. அன்பான தேவ பிள்ளையே, தேவனுடைய வார்த்தையை ஆசையாய் வாசிக்கிறீர்களா? தேவனுடைய வார்த்தையை வாசிக்கின்ற வேளையில் பரிசுத்தாவியானவர் உங்களோடு பேசுவதையும் உங்கள் குறைகளை மற்றும் பலவீனங்கள் ஆகியவற்றை சுட்டி காட்டுகிறதையும் உணர்கிறீர் உணர்ந்து கொள்கிறீர்களா? தேவனுடைய எதிர்பார்ப்புக்கேற்ற விதத்தில் பரிசுத்த ஆவியானவர் உங்களை மாற்றவும் அவருடைய சித்தத்தின்படியே உங்களை வளையவும் விட்டு கொடுக்கிறீர்களா? பரிசுத்தாவியானவரின் ஆளுகை மற்றும் அதிகாரம் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்பட அனுமதிக்கிறீர்களா? தேவனுடைய வார்த்தையின் வல்லமை இன்று உங்களை உடைத்து உருக்கி உருவாக்கி நிரப்பி அவருடைய ராஜ்யத்தில் சேரும்படி ஆயத்தப்படுத்தப்படும். தேவனுடைய கிருபையுள்ள வசனம் உங்களை கனித்தருகிறவர்களாக மாற்றும். அந்த வசனத்தை ஒவ்வொரு நாளும் தியானியுங்கள். அந்த வசனம்தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அந்த வசனத்திற்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கும்போது உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு வந்து உங்களை நிறுத்தும். அந்த வசனம் இயேசு கிறிஸ்துவுடைய திவ்ய சுபாவத்துக்கு உங்களை பங்குள்ளவர்களாய் மாற்றும். இதோ நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் தேவனுடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று தாவீது சொல்லுகிறார். இதோ இந்த வசனம் எனக்குள்ளே இல்லாம இராமல் போனால் நான் வழி தப்பி போயிருப்பேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் வேத வசனம் வாசிப்பதற்கு, வேத வசனத்தை தியானிப்பதற்கு, வேத வசனத்தை கேட்பதற்கு அதிக முக்கியத்துவத்தை தாங்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு வேத வசனம் வாசிக்கிறீர்களோ, உங்கள் பிள்ளைகளை வேத வசனத்தை வாசிக்கும்படி நீங்கள் தூண்டுகிறீர்களோ, அந்த வேத வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை மாத்திரமல்ல, மிக முக்கியமாய் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இன்றைக்கு உன் வாழ்க்கை மாற வேண்டுமானால் பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, உலக பிரகாரமான சிந்தையிலிருந்து மாற்றப்பட வேண்டுமானால் அதற்கு ஒரே ஒரு வழி, ஒரே ஒரு வழி, நீங்கள் இயேசுவை அந்த வார்த்தையை மாற்று மாற்றும்போது, வாசிக்கும் போது தான் நீங்கள் மாறுவீர்கள். அது இருக்கருக்குள்ள பட்டயம், உங்களை ஊடுருவி பாய்ந்து உங்களை உருமாற்றும், உங்களை உருவாக்கும், உன்னதத்துக்குரிய சாயலாய் உங்களை மாற்றும். உங்களை தாழ்மையோடு கெஞ்சி வேண்டுகிறேன், வேத வசனத்திற்கு முக்கியத்துவத்தை தாங்கள். அதை வாசிக்கிறது மாத்திரமல்ல, அதன்படி நடக்க உங்களை ஒப்புக்கொடுங்கள். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையில அப்பா வேத வாசிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க, வேத வாசிப்புக்கு தங்கள் இருதயத்தை ஒப்பு கொடுக்க, கர்த்தாவே வேத வாசிக்கிறது மாத்திரமல்ல, அதன்படி நடக்க ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் அதில் வெளியரங்கமாக்கட்டும். தேவ சமாதானம் காணப்படட்டும், தேவ வல்லமை வெளிப்படட்டும். கர்த்தாவே நீர் பாதுகாத்து வழி நடத்தும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன்.